ஜேர்னி ஆஃப் லைஃப், வாழ்க்கை பயணம் என்ற குழுமத்தினூடாக ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். பாடசாலைக்கு பூஜைக்கு வந்த, பூசை செய்வதற்காக வந்த அர்ச்சகருக்கு பால் தேநீர் கொடுத்து உபசரிப்பது அவர்களை உத்வேகப்படுத்தாதா? உதாரணமாக வீதியில் கோயிலுக்கு பாத யாத்திரை செல்வோருக்கு காலை குளிர்விப்பதற்காக வேண்டி நீர் ஊற்றுவது போலத்தானே இந்த செயலும் இருக்கிறது, அதை நாங்கள் செய்யலாமா என்று கேட்கிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, நேரடியாக பாவமான ஒரு காரியத்துக்கு நாங்கள் நிச்சயமாக துணை போக முடியாது என்பதுதான் இஸ்லாத்துடைய அடிப்படை கொள்கை. ஷிர்கை பொறுத்தவரையிலே அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், இணை வைத்தல் என்பது மிகப்பெரிய அநியாயம், மகத்தான அநியாயம் என்று சொல்கிறான். பெரிய உலகத்தில் இருக்கின்ற அநியாயங்கள் பட்டியலை எடுத்தால் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்ற அந்த காரியம் என்பது பெரிய அநியாயம் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே அல்லாஹ்வுடைய இடத்தை நாங்கள் வேறு யாருக்காவது கொடுப்பது என்பது மிகப்பெரிய அநியாயமாக இருக்கிறது. அதற்கு காய்தா சொல்வார்கள், வதுஉ ஷைஇன் கைரி மஹல்லிஹி துல்ம் என்று சொல்வார்கள். ஒன்றை அதனுடைய தகுதியான இடத்தை விட்டு வேறு இடத்தில் வைப்பது அநியாயமாகும் என்பது சட்டவாக்க காய்தாக்களில் ஒன்றாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலாவுக்கு கொடுக்க வேண்டிய வணக்க வழிபாடுகளை வேறு யாருக்காவது நாங்கள் கொடுத்து விடுவது பெரும் பாவங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சபுல் முபிகாத், அழித்து நாசமாக்கின்ற 7 பாவங்களில் ஒன்றாக அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல் என்ற காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியான ஒரு பாவத்துக்கு நாங்கள் துணை நிற்க முடியாது, தோள் கொடுக்க முடியாது என்பதுதான் இஸ்லாத்துடைய நிலைப்பாடு. மாற்று மதத்தவர்களோடு நல்ல முறையில் பழகிக் கொள்வது, அவர்களோடு அன்பாக நடப்பது, அவர்களுடைய துக்கங்கள் துயரங்களை கலந்து கொள்வது, அவர்களுடைய மார்க்கத்துக்கு, அதாவது நம்முடைய மார்க்கத்துக்கு உட்பட்ட வரம்புகளின் அடிப்படையில் அவர்களுடைய மகிழ்ச்சிகளில் நாங்கள் கலந்து கொள்வது, இப்படியான விடயங்களை இஸ்லாம் தடுக்கவில்லை. அவர்களோடு நல்ல புகாரத்தோடு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய மார்க்கம். நாங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வணங்குவதற்கு தகுதியானவன் யாரும் இல்லை என்பதற்கு பாதிப்பு வருகின்ற பொழுது அந்த விடயங்களில் நாங்கள் நிச்சயமாக துணை போகக்கூடாது, அவைகளுக்கு நாங்கள் உதவியாக நிற்கக்கூடாது. நீங்கள் சொன்னது போல நேரடியாக ஷிர்க்குக்காக வேண்டி ஒரு அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்ற காரியங்களுக்காக வந்திருப்பவரை அவருக்கு நேரடியாக அந்த இணை வைத்தல் காரியத்துக்கே நாங்கள் உதவி செய்வது என்பது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா சூரா மாயிதா என்ற அத்தியாயத்தின் இரண்டாவது வசனத்தில் சொல்லுகின்ற பொழுது, வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான், பாவத்துக்கும் விரோதத்துக்கும் நீங்கள் ஒருத்தருக்கொருத்தர் துணை நிற்க வேண்டாம் என்று சொல்கிறான். எனவே பாவங்களிலே மிகப்பெரிய பாவமாக இருக்கின்ற இணை வைத்தலுக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ நாங்கள் உதவியாக இருக்க முடியாது என்பதையும், விருந்தோம்பலை வேறாகவும் அவர்கள் செய்கின்ற அந்த ஷிர்கான காரியம் வேறாகவும் நடக்கின்ற பொழுது நாங்கள் விருந்தோம்பல் செய்வது, நம்முடைய பண்பாடுகளை அவர்களுக்கு காட்டுவது என்பது வேறு விடயம். ஆனால் நேரடியாக அர்ச்சனை செய்வதற்கான அந்த பொருட்களை வாங்கி கொடுப்பது, அதற்கு உதவியாக நிற்பது, அதற்காக வேண்டிய நாங்கள் உதவி செய்வோமாக இருந்தால் இந்த வசனம் தடுக்கின்ற அந்த காரியங்களில் நாம் செய்தவர்களாக, பாவத்துக்கு துணை போனவர்களாக, உதவியவர்களாக, தோள் கொடுத்தவர்களாக மாறிவிடுவோம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற செய்தி இப்னு மாஜா, பைஹகி போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன் அஆன அலா கத்லி முஃமினின் பிஷத்ரி கலிமத்தின், ஒரு மூமினான ஒரு சகோதரை கொல்வதற்கு ஒரு வார்த்தையின் அரைவாசி, ஒரு சொல்லினுடைய அரைவாசி, ஒக்துல் என்றால் கொலை செய் என்ற அர்த்தம், அல்ல ஒக் என்று சொல்லக்கூடிய அதனுடைய பாதி வார்த்தையை கூட யாராவது பயன்படுத்துவார்களாக இருந்தால் லக்கிய அல்லாஹு அஸ்ஸ வஜல்ல மக்தூபன் பைன ஐனைஹி ஆ இஸ்மி ரஹ்மத்தில்லா, அவருடைய இரண்டு கண்களுக்கு மத்தியில், அதாவது நெற்றியிலே அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து நம்பிக்கை இழந்தவர் என்று எழுதப்படுவார் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே ஒரு பாவத்துக்கு துணை நிற்பது, அதுவும் பெரும்பாவங்களுக்கு துணை நிற்பது, அது நேரடியாக முழுமையான வார்த்தையை சொல்வது மாத்திரமல்ல, அந்த வார்த்தையில் பாதியை நாங்கள் சொன்னால் கூட நாங்கள் அந்த குற்றவாளி, அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் நிராசை அடைந்தவர்கள், அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் தூரமானவர்கள் என்று நாங்கள் எழுதப்படுவோம் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எச்சரிக்கிறார்கள். எனவே இந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது நேரடியாக கோயிலுக்கு பாத யாத்திரை செல்லக்கூடிய நபர்கள் அதற்கென்றே அவர்கள் செல்கிறார்கள். அப்பொழுது நாங்கள் வழிமறித்து அவர்களை கால்களை கழுவி விடுவது, கால்களை குளிரூட்டுவதற்காக ஒரு முஸ்லீம் கழுவி விடுவதென்பதும், அதே நேரத்தில் அவர்களுக்கு குளிப்பானங்களை அந்த இடத்திலே கொடுத்து உதவுவது என்பது நேரடியாக ஷிர்க்குக்கு நாங்கள் செய்கின்ற உதவியாக, இணை வைத்தலுக்கு நாங்கள் செய்கின்ற உதவியாக மாறிவிடும். அதை நாங்கள் செய்வது மிக பாவங்களில், அதாவது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்ற பாவங்கள் பெரும் பாவங்களாக இருக்கிறது. அதற்கு துணை நிற்பதும் நாங்கள் பெரும்பாவத்தில் நம்மை இட்டு சென்று விடும் என்பதையும் எச்சரிக்கையோடு நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். மாற்று மதத்தவர்களுடைய ஏனைய அவர்களுடைய விடயங்களில் நாங்கள் கலந்து கொண்டு, மார்க்கத்துக்கு முரணில்லாத விடயங்களிலே நாங்கள் கலந்து கொண்டு அவர்களை உபசரிப்பது, அவர்களை அன்போடு நடத்துவது என்பது மார்க்கத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இணை வைத்தல், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்ற காரியங்களில் நாங்கள் ஒருபோதும் துணை போய்விடக்கூடாது, பாவமான காரியங்களில் நாங்கள் ஒருபோதும் துணை நிற்கக்கூடாது என்று குர்ஆன் மிக தெளிவாக நமக்கு சொல்கிறது. அந்த இடத்திலே நாங்கள் என்ன கொள்கையோடு நடந்து கொள்ள வேண்டும்? லக்கும் தீனுக்கும் ஒலிய தீன், உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு என்று நாங்கள் புரா அதாவது புரா அவங்களிருந்து நாங்கள் நிரபராதியாகிவிட வேண்டும். நீங்கள் வணங்குவற்றை நாங்கள் வணங்க மாட்டோம், நாங்கள் வணங்குவற்றை நீங்கள் வணங்கப் போவதுமில்லை என்று நாங்கள் அவர்களுடைய அந்த அகைதத்துல் வலா ஒல் பரா, அந்த இடத்திலே அல்லாஹ்வுக்காக வேண்டி நேசித்தல், அல்லாஹுக்காக வேண்டி பிரிதல் என்ற கட்டங்களிலே நாங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி பிரிந்து நிற்க வேண்டுமே தவிர அதற்கு நாங்கள் துணை நிற்க முடியாது என்பதையும் மார்க்கம் தெளிவாக நமக்கு சொல்லியிருக்கிறது. எனவே நம்முடைய மார்க்கத்தை பின்பற்றி கொண்டு அவர்களோடு நல்ல முறையில் நடப்பதும், அவர்களுக்கு உபகாரம் செய்வதும், அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதும் நல்ல விடயங்களில், மார்க்கத்துக்கு உட்பட்ட விடயங்களில் நாங்கள் தாராளமாக அவ்வாறு நடந்து கொள்ளலாம் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். அல்லாஹ்வே மிக அறிந்தவனாக இருக்கிறான்.